அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இளைய தளபதி விஜய், அதாவது இளைஞர்களால் கொண்டாடப்படுகிற ரசிக்கப்படுகிற ஒரு நல்ல நடிகர். அந்த கருத்தில் நமக்கு எந்தவித ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் அவர்கள் 2026 நேரடியாக நான் அரசியலுக்கு வருகிறேன், முதல்வராக, முதல்வர் வேட்பாளராக நான் வரேன் அப்படின்னு சொல்லி களத்துக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் மட்டும் போட்டுட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி கட்சியை ஆரம்பித்து விட்டு கட்சியினுடைய கட்டமைப்பு வேலைகளை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செயல்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு படம் நடிக்க போயிட்டாரு. இப்போ படம் நடிச்சு முடிச்சுட்டு இப்ப திரும்ப வந்திருக்காரு. இந்த நிலையில் விஜய் அவர்கள் ஏதாவது பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். அவர் ஏதாவது பேசினால் அவருடைய அரசியல் என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதாவது அவர் பேசுறதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம அவருக்கு வந்து என்ன விதமான வாழ்த்துக்களை சொல்லலாமா இல்லது எதிர்த்து கருத்துக்களை பதிவு செய்யலாமா அப்படி என்று நாம் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் விஜய் அவர்கள் வாயை திறக்கிற மாதிரியே இல்லை. எதை பேசினாலும் ட்விட்டர்ல தான் பேசுறாரு. அதுவும் வாழ்த்துக்கள் கழகமாக மாறிவிட்டது. அதாவது தமிழ்நாட்டினுடைய நெட்டிசன்கள் இப்போது விஜய் அவர்களை அது தமிழக வெற்றி கழகம் அல்ல, தமிழக வாழ்த்து கழகம் அப்படி என்று கலாய்க்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. சரி, அவருடைய அந்த ட்வீட் போடுறாரு இல்லையா, அதை வைத்து அவருடைய செயல்பாடுகளை நாம் ஓரளவுக்கு கணிக்க முடிந்தது. அப்படி நம்ம கணித்த அந்த விஷயங்களையும் கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேல விஷச்சாராயம் அருந்தி இறந்து போனதற்கு விஜய் அவர்கள் நேரடியாக ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்தாரு. அங்கேயாவது ஏதாவது வாயை திறந்து பேசுவாரு, முத்துக்கள் உதிரும், அந்த முத்துக்கள் நன்முத்துக்களா அல்லது கெட்ட முத்துக்களா அப்படி என்று நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம காத்து கொண்டு இருக்கும் போது அங்கேயும் வாயை திறக்காம அப்படியே வந்துட்டாரு. அந்த நேரத்தில் தமிழ்நாடு விஜய் அவர்களை அதாவது ஏதாவது பேசி இருந்தால் அவருடைய கருத்து என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அது நமக்கு தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். எதுவுமே பேசாம ஒரு மனுஷன் அமைதியாவே இருந்தா எதிரில் இருக்கிறவனுக்கு கடுப்பா இருக்குமா இல்லையா? அப்படித்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய நெட்டிசன்கள் கடுப்பாகி விஜய் அவர்களை வச்சு செய்யறாங்க. அது மட்டுமல்லாமல் திரையுலகில் இருக்கக்கூடிய சிலரே, அதில் குறிப்பா சொல்லணும்னா ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட், சின்னத்திரை நடிகை, பிக் பாஸ்ல கூட போயிட்டு வந்தாங்க, அனிதா அவர்கள். அவங்க என்ன வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்கன்னா, அதாவது எல்லை போரிலே மார்ல குண்டு வாங்கி படுத்திருக்காங்க, அவங்கள பாக்கிறதுக்காக விஜய் அவர்கள் போனாரா அப்படி வந்து கிண்டல் செய்யும் விதமாக, விஜய் அவர்களை கிண்டல் செய்யும் விதமாக அவர் வந்து ட்விட்டர்ல பதிவும் போட்டு இருந்தாரு. அதுவும் ரொம்ப வேகமா வைரல் ஆச்சு. இப்படி விஜய் அவர்களை ஒட்டுமொத்தமாக எல்லோரும் கலாய்க்கும் வேளையில் நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. என்னன்னா, பாஜகவுக்கு ஏற்கனவே ஒரு பி டீம் இருக்கு, அது நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள். அதை அவர் சிறப்பா தரமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சியை போல் பாஜகவினுடைய இன்னொரு பி டீமாகவோ சி டீமாகவோ களத்துக்கு வருகிறாரா அப்படி என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 40க்கு 40 தொகுதிகளை வென்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விஜய் அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லவில்லை. அதே போலவே ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லவில்லை. ஆனால் பாஜகவுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை வாரி அள்ளி அப்படி விசுறாரு. இதை வைத்து பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. இது விஜய் அவர்கள் பாஜகவினுடைய அந்த ஒரு சாயல் அவருக்கு அடிக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அந்த பின்புலத்தை எடுத்து பார்த்தோம்னா அவர் ஒரு பாஜகவினுடைய ஆதரவாளர் தான். அப்படி இருக்கும்போது இங்கதான் விஜய் அவர்களுக்கும் திராவிடத்திற்கும் முரண்பாடு வருகிறது. தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சியை ஆரம்பியுங்கள், திராவிட சித்தாந்தத்தோடு, தந்தை பெரியாரின் கொள்கைகளோடு, புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளோடு நீங்கள் தமிழ்நாட்டில் கட்சியை ஆரம்பித்து தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய வந்தால், மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் முதல்வராக வருவதில் எங்களுக்கு எந்த சந்தேகம், அதாவது எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஆனால் மறைமுகமாக சனாதனத்தை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள் புகுத்த வேண்டும் அப்படி என்று ஒரு சின்ன அளவுக்கு கூட உங்க மனசுல அந்த எண்ணம் இருந்தால் தயவு செய்து நீங்கள் மீண்டும் நடிக்கவே போயிடுங்க. தமிழ்நாடு ஒருபோதும் சனாதனத்தை அனுமதிக்காது. தந்தை பெரியாரின் பிரம்பும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையும் ஒருபோதும் தமிழ்நாட்டில் சனாதனத்தை அது எந்த ரூபத்தில் எந்த வழியில் வந்தாலும் அனுமதிக்காது. நீங்க மிகப்பெரிய உச்சபட்ச நடிகராக இருக்கலாம், உங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கலாம். ஆனால் சனாதனத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தால் உங்களை ஒரு நாளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை விஜய் அவர்கள் நன்கு புரிந்திருப்பார், தெரிந்திருப்பார் அப்படின்றுதான் நான் நம்புகிறேன். அப்புறம் ஒரு சின்ன இந்த வீடியோவிலேயே இந்த கருத்தையும் நம்ம வந்து பதிவு பண்ணிடணும் அப்படின்றத என்னுடைய கருத்து. மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரம், பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு அது மிகப்பெரிய வைரலாச்சு. இந்தியாவே பதறியது, உலக நாடுகள் பதறி போய் பார்த்தது, என்னடா ஒரு அக்கிரமம் நடக்குது அப்படின்னு சொல்லி வாயையே திறக்காத விஜய் அவர்கள் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் அதை குடிச்சிட்டு இறந்தவர்களுக்கு பார்க்க வந்துட்டு, அதாவது தமிழக அரசினுடைய சரியான ஆளுமை இல்லாத காரணத்தினால் இந்த இறப்புகள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு ட்விட்டை மட்டும், அதான் வாய் திறந்து கூட பேசல, ட்விட்டை போடுறீங்களே, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் இருக்கும் போதே கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு இப்படி செத்து போறான்னா, டாஸ்மார்க்கே இல்லாம முழு மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்தால் அப்போ தமிழ்நாடே சுடுகாடாக மாறுமா மாறாதான்? விஜய் அவர்களே, இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது பார்க்கிற நேயர்களுக்கும் புரியும் நினைக்கிறேன். மதுவிலக்கு என்பது இப்போதைக்கு முழுமையாக செய்ய முடியாது என்பதுதான் உண்மை.
தமிழ்நாட்டில் எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சாச்சு. விஜய் அவர்கள் குடிக்க மாட்டார்னு யாரா சொல்ல முடியுமா? சீமான் அவர்கள் குடிக்க மாட்டார்னு யாருன்னா சொல்ல முடியுமா? எடப்பாடியார் அவர்கள் குடிக்க மாட்டார்னு யாருன்னா சொல்ல முடியுமா? அண்ணாமலை குடிக்க மாட்டார்னு யாருன்னா சொல்ல முடியுமா? எல்லோரும் குடிக்கிறார்கள். என்ன பணம் அதிகமா இருக்கு, உயர் ரக மது வகை பானங்களை வந்து அவங்க குடிக்கிறாங்க. ஏழைகள், உழைப்பாளிகள் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு பலியாகிறார்கள். அதற்கு அரசு செய்ய வேண்டியது எறும்பு கரம் கொண்டு அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். இந்த காவல்துறை கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த உள்ள போய் செய்கிற அந்த சில சிலுமிஷங்களை அரசு கண்பொத்தி பாம்பாக கண்டு அவர்களை களை எடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் வந்து தமிழகத்தினுடைய முதல்வராக 2026 முதலமைச்சராகவே ஆயிட்டார்னு வச்சுங்க, உடனடியாக மதுவிலக்கை அவர் கொண்டு வருவாரா? முடியுமா? மதுவிலக்கு கொண்டு வருகிறேன் என்றால் பெண்கள், தாய்மார்கள் 80% பேர் வந்து சந்தோஷப்படுவார்கள். அதிலே 20% பேர் வந்து, ஏன்னா கள்ளக்குறிச்சியில் இறந்து போன அந்த நபர்கள்ல 2-3 பேர் பெண்களும் அடக்கம். ஆண்கள் ஒட்டுமொத்தமாக 98% ஒருத்தன் கூட ஒத்துக்க மாட்டான். இப்படி மதுவோடு ஒன்றிவிட்ட இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும். அவர்களுக்கு மது எவ்வளவு கேடு என்பதை உணர்த்த வேண்டும். படிப்படியாகத்தான் இந்த மதுபானத்தை முழு விலக்கு கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நாங்க வந்தா அறுத்து தள்ளிடுவோம், அப்படியே உதித்து கொட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டாம். விஜய் அவர்கள் வரும்போது ரொம்ப தெளிவாக நீங்க வாங்க, நீங்க எப்படி வந்தாலும் உங்க மண்டையில இருக்கிற கொண்டைய நாங்க கண்டுபிடிச்சிருவோம். இது சனாதனத்தின் போர்வாளா இல்ல திராவிடத்தின் போர்வாளா அப்படி என்பதை நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம். அப்படி கண்டுபிடிக்கும் போது வந்த வேகமும் தெரியாது, போகிற வேகமும் தெரியாது. ஆக விஜய் அவர்களுக்கு நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இதுவரை உங்கள் மனதில் அப்படி ஒரு எண்ணம் இருந்தால், பாஜகவோடு அந்த உறவு இருக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு எண்ணம் இருந்தால் அதை தயவு செஞ்சு விட்டுடுங்க. ஏன்னா தமிழ்நாடும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி ஒருபோதும் அதை ஆதரிக்க மாட்டார்கள். பாஜகவை நம்பி போன பாமக, தமாக, இன்னும் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அவர்களுடைய சொந்த செல்வாக்கை இழந்து நிற்கின்றன. அப்படி இருக்கும்போது நீங்களும் பார்த்து கொஞ்சம் பக்குவமா நடந்துகிட்டா உங்களுக்கும் நல்லது. கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, எதிர்காலத்தில் இன்னும் நல்ல நிலைமைக்கு போக வேண்டும் என்பதுதான் தமிழன் போகணும் அப்படின்றத எங்களுடைய எண்ணம். அரசியலுக்கு நீங்கள் வரக்கூடாது என்பது எங்களுடைய எண்ணம் அல்ல. நீங்கள் வருகிற நோக்கம் பெரியாருடைய சிந்தனையும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனையும் ஒன்றிணைத்து தமிழகத்தை மேம்படுத்த வளப்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அதுக்கு திராவிடத்துக்கு எந்த விதத்தில் இடையூறு வந்தாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம், விமர்சனம் செய்வோம் அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அதாவது உங்களுடைய ரசிகர்களையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி, அரசியலுக்கு வந்து தேவையில்லாமல் அசிங்கப்பட்டு இந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், ஏன் தேவையில்லாமல் இப்போ வெளியில வந்தது அப்படி என்று எல்லாரும் ஃபீல் பண்ணி வைக்கிற அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் போக வேண்டாம் அப்படி என்று நல்ல எண்ணத்தோடும் நல்ல சிந்தனையோடும் அரசியலுக்குள் வாங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைங்க. ஆனா உங்க மேல ஏகப்பட்ட கருத்து முரண்பாடுகள் பல பேருக்கு இருக்கிறதே இப்பதான் தெரிய வருது. அதாவது விஜய் அவர்கள் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையே இல்லாதவர், அவர் ஒரு போலியானவர், அவர் வந்து அவர் முகத்துல ஒரு போலியான முகத்திரையை போட்டு வைத்திருக்கிறார், அதுக்கு இவர் சரிபட்டு வரமாட்டார், இந்த பருத்தி மூட்டை குடோன்லே இருந்திருக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் தமிழ்நாட்டு மக்களுடைய நேரத்தையும் இளைஞர்களின் உழைப்பையும் வீணாக்குவதற்காக இவர் இப்ப வெளியில வராரு. தன்னோடு நடிக்கக்கூடிய சக துணை நடிகர்களுக்கு உதவி செய்ய இயலாதவர், உதவி செய்யாதவர் இவர் விஜய் அவர்கள். இவர் எப்படி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவர் வந்து உதவி செய்வார் அப்படி என்ற எண்ணற்ற கேள்விக்குறிகளும் பாஜகவினுடைய பி டீம் என்கிற ஒரு முத்திரையும் உங்கள் மேல் இருக்கிறது. நீங்க வெளியில வந்து உங்கள் வாயை திறந்து அந்த முத்து உதிர்ந்தால்தான் இது சங்கி கூட்டமா என்ன என்பதை நாம் தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் உங்களுடைய அந்த ட்விட்டர்ல ஹேண்டில் பண்ற விதத்தை வச்சு பார்த்தாலே நீங்கள் ஒரு விதமான அந்த காவி நிறத்தோடு நீங்கள் ஒற்று போவது தெரிய வருது. அது பாஜகவினுடைய அதிகாரத்துக்கு பயந்தா அல்லது உங்களுடைய பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவா அப்படி என்பதை மக்கள் முன் ரொம்ப ஈஸியா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. எவ்வளவு சீக்கிரமா ஏத்துக்கிறாங்களோ, நீங்க போலியானவர்னு தெரிஞ்சா அவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு தூக்கி கீழே போடவும் தயங்க மாட்டார்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, எல்லோரையும் நம்ப வேண்டாம், எல்லாரையும் நம்பாமலும் இருக்க வேண்டாம். ரொம்ப கணிச்சு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படி என்பதை புரிந்து நிறைய புத்தகங்கள், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், இப்படி பல அறிஞர்களுடைய புத்தகங்களை நீங்கள் படிக்க வேண்டும். அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அந்த புத்தகங்களை படித்தால் நீங்களும் மிகப்பெரிய அரசியல்வாதியாக வரலாம். இந்த தமிழ்நாட்டுக்கு உங்களுடைய சேவையும் நிறைய தேவை. தமிழகம் உங்களுடைய சேவைக்காக காத்திருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.